அப்போ நாம் வீணாக்குகின்ற ஒவ்வொரு பொருளிலும் எத்தனையோ பேரின் பசி அடங்குகிறது என்பதை நாம பார்க்கிறோம். அதே நேரத்தில் நாம கொண்டாடுகின்ற பூஜைகள், விசேஷங்கள் போன்றவை ஏழைகளுக்கு உதவி செய்வதாக அமைய வேண்டும். அதுதான் நாம் கொண்டாடுகின்ற பூஜையின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை அந்த கதை மிகச் சிறப்பாக நமக்கு பதிய வைக்கின்றது. எல்லாத்துக்கும் மேல புத்தகங்கள் என்பது நம்முடைய முன்னோர்களின் மரபு சார்ந்த அறிவுசார் விஷயங்களை ஆவணப்படுத்துகின்ற ஒரு பொக்கிஷம். பல செய்திகள் அப்படி ஆவணப்படுத்தப்படாததால் நம்ம பல விஷயங்களை இழந்து விட்டோம் என்ற ஒரு வருத்தமும் இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் ஒரு பெரியவர் சொல்கின்றார். தமிழகத்தில் கோவிலுக்கு தேர் செய்வோம் இல்லையா, தமிழகத்தில் தேர் செய்ய தெரிந்த குடும்பங்கள் இப்போது ஏழு தான் இருக்கிறதாம். ஏழு குடும்பம் தான் இருக்கான் தேர் செய்ய தெரிந்த குடும்பங்கள். அதே போல திருவாரூரில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை மீட்டுவதற்கு ஆட்களே கிடையாது. வீதி நாடகங்களில், தெரு கூத்துக்களில் இசை வாசிக்கக்கூடிய முகவீணை என்ற இசை கருவியை வாசிக்கக்கூடிய பேராணம்பட்டு ராஜகோபால் என்ற பெரியவர், எண்பத்தி ரெண்டு வயது, அவர் சொல்கின்றார், இந்த முகவீணையை எனக்கு பிறகு வாசிக்கிறதுக்கு யாருமே இல்லை, கற்றுக்கொள்வதற்கும் யாரும் வரவில்லை என்று அவர் வருத்தப்படுகிறார். என்றால் பல செய்திகள் பதிவு செய்யப்படாததால், ஆவணப்படுத்தப்படாததால் பயன்படுத்தப்படாமல் போகிறது. குறிப்பாக சித்த மருத்துவம். நம்முடைய பெரியவர்கள் அதை ரகசியம் ரகசியம் என்று சொல்லி தன்னுடைய வீட்டில் உள்ள யாரோ ஒருவருக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்து விட்டு மறைந்ததால் இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ரகசியமான சித்த மருத்துவம் என்பது இன்னைக்கு நம்ம கிட்ட நம்ம முதல் ஆளுன்னு சொல்ல வேண்டிய ரகசியம் நமக்கு ஆவணப்படுத்தப்படாமல் கொஞ்சம்தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற வருத்தம் இருக்கிறது இல்லையா? சித்த மருத்துவர் போற போக்குல சொல்லிட்டு போவாராம். போற போக்குல விபீஷணனையும் தாட தாடகையையும் அரைச்சு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவார். எது விபீஷணன் எது தாடகை கண்டே பிடிக்க முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலிகைக்குரிய ரகசிய பெயர் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? மார்த்தாண்டம் பக்கத்துல, கேரளால மார்த்தாண்டம் பக்கத்துல திருமலை அப்படிங்கிற இடத்துல ஒரு வைத்திய கல்லூரி. அங்க வர்மக்கலை படிக்கின்ற ஒரு பெண் ரொம்ப வருத்தத்தோடு ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார். நாங்கெல்லாம் அவ்வளவு கூர்மையாக சிறப்பாக வைத்தியம் செய்யக்கூடிய குடும்பம். ஆனா என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கு, அரண்மனையில் ஒரு முறை ராஜாவுடைய குழந்தைக்கு உடல் நலம் இல்லாமல் இருக்கிறது. சொன்ன உடனே இந்த அம்மாவை கூப்பிடுறாங்க. அந்த பிள்ளைக்கு நீண்ட நாட்களாக உடல் நல குறைவு, நீங்க வந்தா பார்க்கலான்னு சொன்ன உடனே இந்த அம்மா போறாங்க. மருத்துவச்சி, இவங்க குடும்பத்தில் உள்ள மூத்தவங்க. போகும்போது இந்த பெண் புலைச்சி என்று சொல்லி தாழ்த்தப்பட்ட பெண், அதனால் நீ வந்து உள்ளே அரண்மனைக்குள் ராஜாவின் பிள்ளையை தொடக்கூடாது என்று சொல்லி அந்த பெண்ணை வைத்தியம் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். உடனே அந்த பொண்ணு சொன்னாலாம் கோபத்தோட, சரி நான் உள்ள வந்து பார்க்கல, நான் வெளியே போய் நிக்கிறேன், அந்த குழந்தைய அழ வைங்க, அந்த சத்தத்தை கேட்டே அதுக்கு என்ன நோய் என்று அறிந்து கொண்டு மருந்து கொடுத்து குணப்படுத்துகிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு ஆற்றல் வாய்ந்த மருத்துவ ரகசியம் நம்மிடம் இருந்திருக்கிறது. இன்னும் சொல்றாங்க, நிழலை பார்த்தே வைத்தியம் பார்க்கின்ற ஒரு வைத்திய முறையும் இருந்ததாம். அதுக்கு நிழல் குத்து அப்படின்னு பேராம். நம்முடைய மகாபாரதத்தில் வரக்கூடிய துரியோதனன் அந்த கலை தெரிந்தவன் என்று சொல்கிறார்கள். நிழல் குத்து என்ற கலை தெரிந்தவன் என்று சொல்கின்றார்கள். இப்படி மரபு சார்ந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் நூலகமாக நூலாக ஆவணப்படுத்தப்பட்டால் பின்னால் வரக்கூடிய பல சமூகம், பின்னால் வரக்கூடிய பல தலைமுறைகள் அதனால் பயன்பெறும். புத்தகத்துல அது மட்டும் இல்லைங்க, படிக்கும் போது நமக்கு ஒரு ரசனையை தோற்றுவித்து ஒரு பரவசத்தை கொடுக்கும் பாருங்க. அதுதான் வாசிப்பதில் கிடைக்கக்கூடிய ஒரு வசியம். நம்முடைய எஸ்ரா அவர்கள், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்திய வானம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். நம்மள எங்கெங்கெல்லாமோ பயணம் செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் புத்தகத்துக்கு தானே உண்டு. அவர் இந்திய வானம் என்ற அந்த புத்தகத்தில் இந்தியா முழுவதும் பயணம் செய்து பல்வேறுபட்ட மக்களை சந்தித்து அவர்களோடு அவருக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் அழகா பதிவு செய்றார். அதுல ஒரு விஷயம், இவர் போயிருந்த நேரத்துல அருணாச்சல பிரதேசம் பக்கத்துல ஒரு மலை கிராமத்துக்கு போயிருக்காரு. அங்க போன நேரத்துல அவருக்கு பிறந்த நாள் வருது. அவருக்கு பிறந்த நாள் வருது. அங்க வச்சு சொன்ன உடனே அந்த மலை கிராமத்துல இருந்த மக்கள் அவரை உபசரிக்கிறாங்க, பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. எப்படியா, இருவாச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவையினுடைய சிறகை அவருக்கு பரிசளிக்கிறாங்க. மயில் தோகை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருவாச்சி சிறகை பரிசளிக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டப்போ, இதுல என்ன சிறப்புன்னு கேட்டப்போ சொல்றாங்க, அந்த இருவாச்சிங்கிற பறவை இருக்கிறதே, அது தன் துணையை இழந்து விட்டால் அதுவும் உயிர் வாழாது. நீண்ட காலம் துணையோடு இணை பிரியாமல் வாழ வேண்டும் என நினைப்பவர்களுக்கு நாங்கள் இருவாச்சியின் சிறகை பரிசாக கொடுப்போம், அதனால் உங்களுக்கு அதனை பரிசாக தருகிறோம் என்று சொல்லி கொடுக்கிறாங்க. சந்தோஷமா அதை வாங்கிக்கிறார். வாங்கின உடனே அவருக்கு விருந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட உட்கார்ந்தாச்சு. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தங்க உங்களோட விருந்து சாப்பிடறதா நினைச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் நினைத்து கொள்கின்றார், குடும்பத்தில் உள்ள யாரையோ இல்ல நண்பரையோ நினைத்து கொள்கிறார். பக்கத்திலே ஒரு இலை போட்டு அதுல கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் வச்சு பரிமாறுறாங்க. ரெண்டு இவர் மட்டும் தான் சாப்பிடுறாரு. ஆனா நமக்கு பிடித்த ஒருவர் நம்முடனே உணவு உண்ணுவது போல ஒரு உணர்வு.
அந்த விருந்து உபச்சாரம் முடிந்தவுடன் கை கழுவி விட்டு கிளம்ப போறாரு. அப்ப அவங்க ஒரு குவளையில் தண்ணீர் கொடுத்து இந்த வாசல்ல இருக்கிற மரத்துக்கு அந்த தண்ணியை ஊத்திட்டு போங்கன்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டப்போ, அந்த மரத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு இலையும் உங்களை நினைவு வைத்துக் கொண்டே இருக்கும், அதற்காக அதுல தண்ணி ஊத்தி விட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, எவ்வளவு ரசனைக்குரிய ஒரு விஷயத்தை எங்க வடக்க இருக்கின்ற ஒரு கிராமத்துல இருந்து தான் தெரிந்து கொண்டதை படைப்பாளர் எஸ்ரா அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கின்றார் என்றால், புத்தகங்கள் வெறும் புத்தகம் அல்ல, அது உலகத்தின் நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய சாலைகள் என்பதை அவை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம மறந்துவிடக் கூடாது.